Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 11ஆம் வகுப்பு வேதியியல் கரிம வேதி வினைகளின் அடிப்படை கருத்து பாடத்திலிருந்து முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் நம்ம விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் நம்ம பாடவாரியாக பார்த்துட்டு வரோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா 40. Book back and creativequestions தான் நம்ம சேர்ந்து பார்த்துட்ருக்கோம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். ஒரு ஒரு கேள்விக்கும் 4 விடை கொடுத்துருக்கோம். அதில் சரியான விடையை நம்மளே கொடுத்துட்டோம். கரெக்டாக பார்த்துட்டே வாங்க. ரெண்டாவது கேள்வி பாருங்கள், பென்சைல் கார்பன் நேர் அயனின் இன கலப்பதால் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சமன்பாடுலாம் நல்லா படிச்சுட்டு போங்க, ஃபார்முலாஸ் வாய்ப்பாடுலாம். நம்ம தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்குமே தான் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு நம்ம ஆல்ரெடி சாப்டர் வைஸ் போட்டுட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு தான் பாடவாரியாக போட்டுட்டு இருக்கோம். கேள்வியை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா படித்து பாருங்கள். அப்புறம் பதில்கள் சரியாக இருக்கா நீங்களும் செக் பண்ணிட்டே வாங்க. 10 கேள்விகள் பார்த்தாச்சு, இன்னும் 30 கேள்விகள் தான் அப்படியே பார்த்துட்டே வாங்க. நம்ம 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு பாடவாரியாக வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். பார்க்காம இருக்கீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். ஒரு மதிப்பெண் வினாக்கள், 2 மதிப்பெண் வினாக்கள் தனித்தனியாக தான் நம்ம போட்டுட்டு வரோம். 14வது கேள்வி பாருங்க, பின்வருவனவற்றுள் சுருக்கவர் பொருளாக செயல்படாதது எது அப்படின்னு கேட்பாங்க. BF2 தான் நம்ம சொல்லுவோம். 16வது கேள்வியில் பின்வரும் கூற்றுகளை கவனி, ஒன்று மட்டும் சரி அப்படின்னு சொல்லலாம். நல்லா கவனித்து பதில்களை எழுதுங்க. நீங்கள் நீட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதுக்கான Study Materials நம்மக்கிட்ட இருக்குது. வேணுன்றவங்க கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். 23வது கேள்வி பாருங்கள், சகப்பிணைப்பில் ஏற்படும் எலக்ட்ரான் நகர்வு விளைவினால் கரிம மூலக்கூறுகளின் பின்வரும் எந்த பண்பு பாதிக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவை அனைத்தும் தான் பதில். 25வது கேள்வி வந்துட்டு பின்வருவனவற்றுள் எது எதிர் மிசோமெரிக் விளைவை காட்டுவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கடை ஃபார்முலாஸ்லாம் படிச்சுட்டு போயிருங்க. நம்ம வீடியோஸை நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள், அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோ போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம்.
29வது கேள்வி பாருங்கள். பின்வருவனவற்றை தவறானதை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லியிருக்கோம். தவறானதை கரெக்டாக பார்த்து தேர்ந்தெடுங்க. நம்மக்கிட்ட இது மட்டும் இல்லை, பதில்களுடன் கூடிய அதிகபட்ச ஆக்கப்பூர்வமான வினாக்கள்லாம் இருக்குது. அப்படின்னா creativequestions தான் சொல்லுவேன். அதிகமாக நம்மக்கிட்ட பதில்களோடு இருக்குது. எக்ஸாமில் அடிக்கடி கேட்ட கேள்விகள் தான் நம்ம வீடியோஸாக போட்டுருக்கோம். 32வது கேள்வி பாருங்கள். பின்வருவனவற்றை பொறுத்துக. பொறுத்துக கரெக்டாக மேட்ச் பண்ணுங்கள். 34வது கேள்வி பாருங்கள். அல்கைல் தனி உறுப்புகளின் நிலைப்புத்தன்மை வரிசையில் சரியானதை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லியிருக்கோம். அந்த ஃபார்முலாஸ்லாம் கரெக்டாக தேர்ந்தெடுங்க. இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸாக வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேளுங்க சொல்கிறோம். நிறைய சேனல்களில் கேள்விகள் மட்டும்தான் போடுவாங்க. நம்ம சேனலில் பதில்களோடு போட்டுட்ருக்கோம். அதுக்கான தீர்வும் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். 39வது கேள்வி பாருங்கள். பின்வரும் வச்சு பொறுத்துக்க தான் கொடுத்துருக்காங்க. கரெக்டாக மேட்ச் பண்ணுங்கள். 40வது கேள்வியில் பின்வரும் நூற்று சரியானதை தேர்ந்தெடு. இதெல்லாம் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. கரெக்டாக பார்த்து 1 மார்க்கை சூஸ் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோஸ்லாம் தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க, உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் QB365.